அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி வந்து நம்ம வந்து கட்டண பயிற்சி துவங்கி இருக்கிறோம். இது வந்து சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில் வந்துட்டு இது நடைபெறும். மொத்தம் ஒரு மாதத்தில் எட்டு வகுப்புகள் நம்மளுக்கு வந்துட்டு இருக்கும். இது வந்துட்டு இரவு ஒம்பது டு பத்தாக இருக்கும். இதனை பற்றி மேலும் தகவலுக்கு வாட்ஸ்அப் செய்யுங்க. Nine eight four two six one zero nine zero eight என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யுங்க. எங்களிடம் கலந்து கொண்டாலே, இணைந்து கொண்டாலே, கட்டணம் செலுத்திவிட்டாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பங்கேற்க வேண்டாம். இது முற்றிலும் கற்றலுக்காக உங்களுடைய முடிவெடுக்கும் திறன் அடிப்படையில் மட்டுமே வெற்றியை உண்டாக்க முடியும். என்னுடைய அனுபவத்தை தான் உங்களிடம் பகிர்கிறேன். அதுவும் வரைபடம் இல்லாமல், செய்திகள் பார்க்காமல் ஆப்ஷன் பிரீமியத்தை எப்படி கணக்கிட்டு எப்படி பார்ப்பது அப்படிங்கிறது தான் இந்த காணொலியும் இந்த வகுப்பின் நோக்கமே. ஏன்னா காணொலியில் நம்ம அதை பார்த்துட்டு இருக்கோம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமான குறிப்புகள் எல்லாமே இருந்தது. யாரெல்லாம் எடுத்து பார்த்தீர்கள் அப்படின்னு பாருங்க. இன்றைய சந்தையோட ஆரம்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இருபத்தி இரண்டாயிரத்தி முன்னூற்றி பதினாறு. நம்ம சொல்லியிருக்கிறோம் breakout strategy அப்படின்னு நீங்கள் பின்பற்றுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். பிரேக் அவுட் அப்படின்னா நம்மளுக்கு yesterday high in between yesterday low, weekly high in between weekly low, இப்படி தான் நம்ம எடுக்கணும். இப்போ நம்மளுக்கு வீக்லி ஓப்பன் அப்படின்னு பார்த்தா இருபத்தி இரண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு. அப்போது இன்றைய தினத்தோட ஓப்பன் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இன்றைய தினத்தோட ஓப்பன் எப்பவுமே ஓப்பனுக்கு மேலே இருக்கிறதும் கீழே இருக்கிறதும். இப்போ நேற்றைய தினத்தோட முடிவுற்ற விலை இருபத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி இரண்டு அப்படிங்கிறது தெரியும். இன்றைய தினத்தில் ஆரம்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும் இருபத்தி இரண்டாயிரத்தி முந்நூற்றி பதினாறு. இது வந்துட்டு நெகட்டிவ் மற்றும் கேப் டவுன் ஓப்பன். அப்போ இந்த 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 மாதிரி நிகழ்வு நடைபெறும் போது இது யாருக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டா காலை செல்லடிச்சவங்களுக்கு இது சாதகமாக இருக்கும். புட்டை பை பண்ணவங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே மாதிரி யாருக்கு பாதகம் அப்படின்னா கால் ஆப்ஷனை பை பண்ணவங்களுக்கு பாதகமாக இருக்கும், புட் ஆப்ஷனை செல் பண்ணவங்களுக்கு பாதகமாக இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இன்னைக்கு சந்தை நம்மளுக்கு வந்துட்டு கீழே NEGATIVE OPEN அப்படின்னு நடக்கும்போது இது யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் அப்படின்னு பார்க்கணும். கால் ஆப்ஷனை செல் அடித்தவங்களுக்கு சாதகம், புட் ஆப்ஷனை பை பண்ணவங்களுக்கு சாதகம். பாதகம் அப்படின்னா கால் ஆப்ஷனை பை பண்ணவங்களுக்கும் புட் ஆப்ஷனை செல் பண்ணவங்களுக்கும் பாதகமாக இருக்கும். அப்போது இன்றைய தினம் NEGATIVE அப்படின்னு இருக்கு. அப்போ இந்த ஓப்பனுக்கு கீழே நின்றுக்கணும். அப்போ ஓப்பனுக்கு கீழே நின்றுருந்தா தான் புட் செல்லர் இன்னும் நம்மளுக்கு பயப்படக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். அதனால கேப் டவுன் ஓப்பன் ச கிடைச்சதுக்கு அப்புறம் சந்தை பெரிதாக கீழே போகவே இல்லை. இங்கே நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பதினாறு ஓப்பன், இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அஞ்சு லோ. இது ஓப்பன் ஆன உடனே லோ போனதுமே சந்தை மேலே தான் வந்திருக்கு. நிறைய பேர்த்தோட சந்தேக கேள்வி என்னவா இருக்கும் அப்படின்னா, இது கட் பண்ணுமா கட் பண்ணாதா அப்படின்னு எதை வைத்து தீர்மானிப்பது அப்படின்னு கேட்டுட்டே இருப்பாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, இது கட் பண்ற வர இருக்கக்கூடிய ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் எடுங்க. இப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அஞ்சு இன்னைக்கு பிரேக் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறது நம்மளுக்கு தேவையில்லை. ஆனால் பிரேக் ஆகவே இல்லை. அப்போ நீங்கள் பார்க்குற வர பிரேக் ஆகலைன்னா அதுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கணுமா இல்லையா? அப்போ நீங்கள் நினச்சி பாருங்க, இது பல நாட்களாக நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஓப்பனுக்கும் ஹையுக்கும் உண்டான தொலைவு குறைவாக இருந்தால் ஓப்பன் லோ பெருசாக இருக்கணும். அப்போ ஓப்பனுக்கும் லோவுக்கும் உண்டான தொலைவு குறைய குறைவாக இருந்தால் ஓப்பன் டு ஹை தொலைவு அதிகமாக இருக்கணும். இது வந்துட்டு லாஜிக் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கிறேன். லாஜிக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் பல முறை நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம் இந்த மாதிரி. அப்போ இன்னைக்கு ஓப்பனுக்கும் லோவுக்கும் குறைந்தபட்ச தூரம், அப்போ எங்கே நம்மளுக்கு ஃபார்மேஷன் அமைய வாய்ப்பு அப்படின்னு யோசிக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா gap down open, negative open அப்படிங்கும்போது இது வந்துட்டு சந்தைக்கு பாதகம். ஆனால் இங்கே என்ன அமைஞ்சிருக்கு, ஓப்பனுக்கு சாதகம். அப்போ மார்க்கெட்டு வந்து பலவீனமாக இருக்கும்போது இந்த ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி பலமாக இருக்கக்கூடாது. அப்போ ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி பலமாக இருக்குன்னா சந்தை வந்து கீழே போகிறதை இது விரும்புகிறதா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்க வேண்டும். இது நல்லா உற்று கவனித்தா மட்டும்தான் இது புரிஞ்சுக்க முடியும். சிலர் வந்துட்டு எதிர்வினை ஆற்றுபவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இன்னைக்கு லோ இது பிரேக் பண்ணாதனால நீங்கள் இவ்வளோ தூரம் பேசுறீங்க, பிரேக் பண்ணியிருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். அப்போ பிரேக் பண்ணியிருந்தா நீங்கள் உடனே ஸ்ட்ராட்டஜி மாற்றணும். திருப்பி அதுக்கு கீழே போயிட்டு திருப்பி மேலே வரானா அப்போ என்ன ஆகும், மார்க்கெட் வால்டைல இருக்குது அப்படின்னா அதில் ஒதுங்கி இருப்பது நல்லதா இல்லை பங்கேற்பது நல்லதாங்கிறது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அதையும் நம்ம சொல்ல மாட்டோம். அப்போது இந்த இடங்கள்ல நீங்கள் நல்லா தெளிவாக உற்று நோக்கினா மட்டும்தான் இந்த குறிப்பு.
அப்போது இந்த ஒரு விஷயம் அப்போ என்ன ஆயிடுச்சு, லாஜிக்காக ஓப்பனுக்கு லோவுக்கும் குறைந்தபட்ச தூரம் இருக்கிற வரை நம்மளுக்கு ஓப்பன் டு ஹை தான் அதிகரிக்க வாய்ப்பு. லோ பிரேக் பண்ணலைன்னா அப்போ யார் என்ன பண்ணுவா, மார்க்கெட் ஹை தானே பிரேக் பண்ண வாய்ப்பு இருக்குது. அப்போ இதை நம்ம யோசிக்கணும் அல்லவா? அப்போ இந்த இடத்துல பாருங்க, கடந்த மூன்று நாட்களில் நம்மளுக்கு வந்துட்டு நேற்றைய ஹைலோ அப்போ இதற்குள்ள இருக்கிற வரை, அப்போ இதற்கு கீழே தான் இன்னைக்கு ஆரம்பம் அப்படிங்கும்போது நெகட்டிவ். அப்போது சந்தை இதற்கு மேலே வரலாமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க். அடுத்தது பார்த்தா இந்த நான்கு நாட்களில் இன்னைக்கு இன்னையோட சேர்த்து நான்கு நாட்களில் இந்த இருபத்தி ரெண்டு முந்நூற்றி எழுபத்தஞ்சு, இருபத்தி ரெண்டு நானூற்றி நாற்பத்தேழு, இருபத்தி ரெண்டு நானூற்றி எழுபத்தி ஆறு இதற்கு மேலே வரலாமா? NEGATIVE OPEN கொடுத்துருக்குறாங்க. NEGATIVE OPEN கொடுத்த சந்தை நல்லா புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். NEGATIVE OPEN அப்படின்னா சந்தை பலவீனமாக இருக்குன்னு அர்த்தம். பலவீனமாக இருக்கிற சந்தை எப்படி எஸ்டர்டே ஹையை பிரேக் பண்ணும்? அப்போ பிரேக் பண்ணுதுன்னா சந்தையில் என்ன தாக்கம் அப்படிங்கிறது தான் ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ். அப்போ இந்த ஹை எஸ்டர்டே ஹைங்கிறது இங்கே முக்கியமாக பார்க்க வேண்டியது இந்த வாரத்தின் மூன்று நாட்களுடைய ஹை, இது ஒன்று. அடுத்தது இன்றைய ஓப்பன் NEGATIVE OPEN, சந்தையோட ஓப்பன் வாரத்தோட ஓப்பனும் இங்கே இருந்திருக்கு. அப்போ இதை பிரேக் பண்ணும்போது என்ன நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு அப்படின்னு யோசிச்சாலே தெரிஞ்சிருக்கும். இதற்கு மேலே வரும்போது கால் செல்லர் அவங்க வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, பேனிக் ஆவாங்க. ஏன்னா இன்னைக்கு சந்தை NEGATIVE OPEN பண்ணியிருக்காங்க. NEGATIVE OPEN கொடுத்துருக்கும் போது கால் ஆப்ஷன் செல்லருக்கு ப்ராஃபிட் இருந்திருக்கும். அப்போ நேற்று ஹையை பிரேக் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது இன்னும் செல்லை மெயின்டைன் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்க? இதுதான் உங்களுக்குள்ள கேள்வி. அதனால தான் இந்த பிற்பகுதி இப்போ வரைபடத்தை காமிச்சு சொல்கிறீங்களன்னா உங்களுக்கு விளக்குவதற்காகத்தான். இந்த இடத்துல சந்தை நம்மளுக்கு மிக அதிகமான ஏற்றம் அமையறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக அமைந்தது. இந்த இடத்துல எல்லாம் அமைந்ததற்கு காரணம் நான் கேட்ட இந்த கேள்வி மட்டும்தான். அப்போ இருபத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறு ஹைனா எங்கே போயிருக்காங்க? இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி இருபத்தி அஞ்சு. அப்போ நூற்றி ஐம்பது புள்ளிகள் ஏற்றம். இது ஒரு முக்கிய குறிப்பு. அடுத்தது யாரெல்லாம் பார்த்தீர்கள் என்று தெரியாது, ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான தொலைவு சற்று அதிகரித்தது. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நேற்றைய தினத்தோட ஒப்பீடு பண்ணணும். நேற்றைய தினத்தோட மார்க்கெட்டோட க்ளோஸ் அப்படிங்கிறது எங்கே இருந்ததுன்னு பார்த்துக்கோங்க, ஃபியூச்சரும் எங்கே இருந்ததுன்னு பார்த்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு நானூறு அப்படிங்கிற இடத்துல க்ளோஸ் ஆயிருக்கு. அப்போ ஃபியூச்சர் எங்கே க்ளோஸ் ஆச்சு அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும்.
ஃபியூச்சர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏப்ரல் ஃபியூச்சர் இருபத்தி ரெண்டு நானூற்றி பதினாலு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இருபது புள்ளிக்கு மேலே தான் நம்மளுக்கு ப்ரீமியம். அப்போ NEGATIVE OPEN நடந்தவங்க இந்த ப்ரீமியம் ஏன் அதிகரித்தது? இந்த ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பேஸ் பண்ணி ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்போ ப்ரைஸும் இன்க்ரீஸ் ஆகுது, ஓப்பன் NEGATIVE OPEN பண்ணிட்டு ப்ரீமியம் அதிகரித்தால் அங்கு என்ன நடக்க வாய்ப்பு அப்படிங்கிறத நீங்கள் அங்கே ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி, அதே மாதிரி ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் ஸ்ட்ராட்டஜி யாரெல்லாம் பின்பற்றீங்களோ அவங்களுக்கு எல்லாம் இது ஒரு மு முக்கிய குறிப்பு. அப்படி இருந்த இப்போ சூழ்நிலையில் சந்தை நம்மளுக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்க்கணும். அடுத்தது ஆப்ஷன் டேபிள் பார்க்கணும். நேற்று மல்டிபிள் ஹெச் கொடுத்துருந்தாங்க, நம்மளே சொல்லியிருந்தோம் இருபத்தி ரெண்டு நானூற்றி ஐம்பதை மையமாக வைத்து. இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு நானூற்றம்பதை மையமாக வச்சு நம்ம எல்லை குறிச்சிருந்தோம். பாருங்க, இது நேற்றைய நம்ம கணக்கீடு பண்ணி கொடுத்த லெவல்ஸு இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பதை மையமாக வச்சு, அப்போ இருபத்தி ரெண்டு முந்நூற்றி நாற்பத்தி நாலு, இருபத்தி ரெண்டு முந்நூற்றி எழுபது, நானூற்றம்பது, நானூற்றி தொண்ணூத்தொன்று, ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு அப்படின்னு கொடுத்துருந்தோம். இது எல்லாமே இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னா பிரேக் பண்ணிட்டு போயிருக்காங்க. அப்போ இந்த கணக்கீடுகள் எவ்வளோ தூரம் நம்மளுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்தது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது போக ஆப்ஷன் செயினில் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி பார்த்தீங்கன்னா கால் சைடு வந்து இரண்டு மணிக்கு மேலே கூட நம்மளுக்கு என்னன்னா பதினைந்துக்கு அபோவ், அதாவது அபோவ் ஃபிஃப்டீனாக இருந்தது, பதினைந்திற்கு மேலே இருந்தது. யாரெல்லாம் இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி பார்த்தீங்கன்னு தெரியும், புட் ஆப்ஷன் சைடு குறைவாக இருந்தது. அது எப்படி சார் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகமாக இருந்தால் அப்போ ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி புட் ஆப்ஷன்ஸில் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகமாக இருந்தது, சந்தை கீழே போகாமல் மேலே வந்தது. இப்போ வந்து இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகமாக இருந்தது, அப்போ மேலே போனதுக்கு இது காரணம்னு சொல்கிறீங்க. அப்போ இது வந்து அதிகமாக இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு சிலருக்கு என்ன ஏற்படலாம், கேள்விகள் ஏற்படலாம். நான் அப்பவும் சொல்கிறேன், சூழ்நிலைக்கு தகுந்தமாறு இது மாறுபடும். அப்போ இன்னைக்கு NEGATIVE OPEN கொடுத்துருக்குறாங்க, அப்போ கீழே தான் போகணும், அப்போ கீழே போகலை, அப்போ மேலே வராங்க, அப்போ எஸ்டர்டே ஹையும் பிரேக் பண்ணியிருக்கு. அப்போ இது எல்லாம் பொருத்தி ஒன்றுடன் ஒன்று தொடர்பு படுத்தி தான் நீங்கள் வந்து குறிப்பெடுத்து பார்க்கணும். முழுசாக இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகமாக இருந்தால் மேலே போகும், இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி குறைவாக இருந்தால் அதற்கு எதிர்மறையாக நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பொருள் கிடையாது. சந்தை சூழ்நிலைக்கு தகுந்தமாறு ஒவ்வொரு விஷயங்கள் அதனுடைய அர்த்தங்கள் மாறுபடும் அப்படிங்கிறதை இந்த இடத்துல நீங்கள் புரிய வைக்கிறதுக்காகத்தான் நான் இதை பற்றி சொல்லியிருக்கிறேன். அடுத்தது அட்டவணை நம்மளுக்கு வந்துட்டு இன் இன்றைய தினம் அப்படிங்கிறது மந்த்லி கான்ட்ராக்ட் நிஃப்டியோடது முடிஞ்சிருச்சு. அப்போ அதனால் அடுத்த எக்ஸ்பைரியில் என்னன்னு பார்க்கணும். மே ரெண்டு படி நம்மளுக்கு இருபத்தி ரெண்டு ஐநூறு கால், இருபத்தி ரெண்டு நானூறு புட், இருபத்தி ரெண்டு அறநூறு கால், இருபத்தி ரெண்டு ஐநூறு புட்டெல்லாம் கொடுத்துட்டாங்க. அப்புறம் இருபத்தி மூவாயிரம் காலும் கொடுத்துருக்குறாங்க.
அப்போ சந்தை வந்து இது ஒரு மல்டிபிள் ஹெச். அப்போ இருபத்தி ரெண்டு நானூறு, இருபத்தி ரெண்டு ஐநூறு கொடுத்துட்டாங்க, இருபத்தி ரெண்டு ஐநூறு, இருபத்தி ரெண்டு அறநூறு கொடுத்துட்டாங்க. அப்போ இங்கே நினச்சி பாருங்க, இருபத்தி ரெண்டு ஐநூறும் இருபத்தி ரெண்டு ஐநூற்றி ஐம்பதும் நம்மளுக்கு மிக முக்கியமாக. ஏன்னா இருபத்தி ரெண்டு நானூறு புட் ஐநூறு கால் கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஸ்ட்ராங்கிள் மார்க்கெட் அதற்கு மேலே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அடுத்து அறநூறு கால் ஐநூறு புட்டு இந்த மணி புட்டும் நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. அப்போ சந்தை இருபத்தி ரெண்டு ஐநூறு மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. அப்போ இருபத்தி ரெண்டு ஐநூறு, இருபத்தி ரெண்டு ஐநூற்றம்பது, இருபத்தி ரெண்டு அறநூறு இந்த மூன்றுமே அதனுடைய கணக்கீடுகளை நாம் எடுத்து பார்க்க வேண்டும். எக்ஸ்பைரி மாற்றிக்கலாம். இப்போ இருபத்தி ரெண்டு ஐநூறை நான் மையப்படுத்தி பார்க்கலாம். இங்கே பாருங்க, இருபத்தி ரெண்டு ஐநூறு ஐநூறு இன்னும் க்ளோசிங் ப்ரைஸ் நம்மளுக்கு வரல, அதனால் ஹை மட்டும் இப்போ பார்த்துக்கலாம். இருபத்தி ரெண்டு ஐநூறு கால் வந்து இரநூத்தி முப்பத்தி ஏழு ரூபாய். அப்போ என்ன அர்த்தம்? இருபத்தி ரெண்டு எழுநூற்றி முப்பத்தி ஏழு எது? இருபத்தி ரெண்டு ஐநூறு கால் படி. புட் ஆப்ஷனுடைய ஹை இரநூத்தி இருபத்தி ஆறு. அப்போ என்ன அர்த்தம்? இருபத்தி இரண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நாலு அப்படிங்கிற இடம். அடுத்தது நான் ஐநூற்றி ஐம்பதுக்கு நான் மாற்றுறேன். இது அப்படியே ஐநூற்றம்பதுக்காக மாற்றுறேன். இருபத்தி இரண்டு ஐநூற்றி ஐம்பது, ஐநூற்றி ஐம்பதோட ஹை இரநூத்தி மூணு ரூபா. அப்போ இருபத்தி ரெண்டு எழுநூற்றி ஐம்பத்தி மூணு, இங்கே இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா. அப்போது இருபத்தி இரண்டாயிரத்தி இரநூறு புள்ளிகளை கழிச்சா நம்மளுக்கு வந்துட்டு முந்நூற்றம்பதாக இருக்கும். அப்போ நாற்பத்தஞ்சு, அப்போ முந்நூற்றி அஞ்சு ரூபா. அடுத்தது இங்கே அறநூறாக மாற்றுறேன். இதெல்லாம் கட்டுப்பாட்டு எல்லை, நீங்கள் அப்படியே மாற்றி மாற்றி பார்த்துட்டே வரணும். அப்போ இருபத்தி ரெண்டு அறநூறு, அறநூறு அடிப்படையில் நூற்றி எழுபத்தொரு ரூபா. அப்போ இருபத்தி இரண்டு எழுநூற்றி எழுபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு அறநூறு கால். புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது ரூபா. அப்போ இருபத்தி ரெண்டு நானூறு, இருபத்தி ரெண்டு முந்நூற்றி இருபது. அப்போது இந்த ஜோன் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதனோட இப்போ நம்ம வந்து ஹை மட்டும்தான், ரெண்டு பேர்த்தோட ஹையை மட்டும்தான் பார்த்துருக்குறோம். இதை ப்ரீவியஸ் க்ளோஸை நீங்கள் வந்து செட்டில்மெண்ட் ஆனதுக்கப்புறம் கணக்கீடு பண்ணி நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இந்த கணக்கீடுகள் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ சந்தையோட ரேஞ்ச் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையலாம். அதுக்கு இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்ட்டேஜ் எப்படி நம்மளுக்கு அமைகிறது அப்படிங்கிறதை பொறுத்து மாறுபடும். நாளை தினம் நம்ம வந்து பேங்க் நிஃப்டியோட அளவீடுகளையும் கணக்கீடுகளையும் பார்க்கலாம். நான்கு வருடங்களுக்கு மேலாக நம்ம பதிவு பண்ணிட்டு வரோம். நியூஸ் பேஸ்டு அப்படிங்கிறதும் இல்லாமல், வரைபடம் இல்லாமல் ஆப்ஷன் பிரீமியத்தை அடிப்படையில் பார்த்துட்டு வரோம். ஆப்ஷன் பிரீமியத்தில் இருக்கக்கூடிய ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான கணக்கீடுகளையும் அதே மாதிரி இம்ப்ளைடு வாலட்டிலிட்டியும் மையப்படுத்தி நம்ம பார்க்குறோம். இதில் உங்களுக்கு எப்படி இதனை பற்றி உணர்கிறீர்கள் அப்படிங்கிறதை ஃபீட்பேக்காக கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.